வணக்கம். திருவெம்பாவையினுடைய 16வது பாடல் மாணிக்க வாசகர் அருளியிருக்கிறார். அவுட்லைன் இதுதான். மழை பொழியுது, அதையும் சிவபெருமானுடைய மகா சக்தியினுடைய கருணையையும் ஒற்றுமைப்படுத்தி பார்க்கிறார் மாணிக்க வாசகர். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள். கடல் சூரிய வெப்பத்தால் சுருங்குகிறது, கொஞ்சம் ஆவியாகிறது. அந்த கடலினுடைய நிறம் கருநீலம், அப்புறம் கருப்பாகுது, கருமேகம். பராசக்தியினுடைய நிறம் கருப்பு. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து அம்மை ஆள் உடையாள். சிவபெருமானை உடைய, சிவபெருமான் என்கிற ஆளை உடைய அம்மையினுடைய நிறம் மாதிரி கருமேகம் கடலிலிருந்து நீர் ஆவியாகி கருமேகமாக மாறி இருக்கிறது. ஈட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல். பராசக்தியினுடைய இடை சிறுசா இருக்கு. பொதுவாக பெண்களினுடைய இடுப்பு அதாவது எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்கன்னா, பெண்களுடைய உடல் அமைப்பை எப்படி இருக்கணும்னு சாமுத்திரிகா லட்சணம் சொல்லுதுன்னா உடுக்கை மாதிரி இருக்கணும். உடுக்கை இப்படி வந்து இப்படி வரும், மேலிருந்து அகலம் குறைந்து இடுப்பு பகுதியிலே சுருங்கி பிறகு அகலமாவது, இதுதான். அப்படி மின்னல் மாதிரி அவ்வளவு மெல்லிசான இடுப்பு இடை. ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலப்பி திருப்புருவம். எப்படி எம்பிராட்டியினுடைய திருவடியில் சிலம்பு ஒளியாக இருக்கிறதோ அந்த மாதிரி மின்னலுடைய ஒளி பளீர்னு. மின்னலினுடைய ஒளி எப்படி இருக்குதுன்னா பொண்ணு மாதிரி மின்னுகிற சிலம்பு. தங்கத்துல சிலம்பு பராசக்தி மட்டும்தான் போடுவாங்க, தங்க கொலுசு. திருமையச்சூர் லலிதாம்பிகையினுடைய காலில் தங்க கொலுசு போடுவாங்க. வேற யாரும் தங்கத்துல கொலுசு போடக்கூடாது, வெள்ளியில தான் போடணும். பெண்கள், மனித பிறவிகள் யாருமே தங்கத்துல கொலுசு போடக்கூடாது. ஆனால் அன்னை பராசக்தியினுடைய கொலுசு அந்த ஒளிர்கிற மாதிரி மின்னல் ஒளிர்கிறது. பொன்னம் சிலம்பிற் சிலம்ப திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள். அன்னை பராசக்தியினுடைய புருவம் மாதிரி வானவில், வில்லு வில்லு மாதிரி புருவம் நல்லா வளைஞ்சு, சிலைனா வில்லுன்னு அர்த்தம். என்ன சிலை குலவி வந்தெம்மை ஆளுடையாள், எங்களை ஆளுகிற சிவபெருமானுக்கு உடையவள், சிவபெருமானை ஆளுகிறவள். தண்ணீர் பிரிவிழா எம் கோமான் அன்பர்க்கு, எங்களுடைய சிவபெருமான் அவனை பிரியாமல் இருக்கிற அன்னை பராசக்தி ரெண்டு பேரும் கருணை செய்கிறாங்க. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. சிவபெருமான் கருணை காட்டுவதற்கு முன்னாடி நீ பராசக்தி கருணை காட்டுகிறாய். அந்த மாதிரி முந்தி மழை பெய்ய வேண்டும். தேவை ஏற்படுகிற சமயத்திலே மழை பொழியாமல் தேவை என்று வருவதற்கு சற்று முன்னரே மழை ஆரம்பித்து விட வேண்டும். இப்ப கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாலி கட்டு முடிஞ்ச உடனே பந்தி ஆரம்பிச்சிருவாங்க. சில கல்யாணத்துல அங்க தாலி கட்டு ஆரம்பிக்கும் போதே இங்க பந்திய ஆரம்பிச்சிருவாங்க. பராசக்தி அப்படிதான். சிவபெருமான் இவ்வளவு கருணை காட்டலாமா அவ்வளவு கருணை காட்டலாமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே கருணை காட்டிடுவான். ஏன்? மார்க்கண்டேயன் மரணத்திலிருந்து தப்பிக்கிற பொழுது சிவபெருமானுடைய காலடிகளை பிடித்து கொண்டாராம் திருக்கடையூர்ல. அப்போ இடது காலால் எட்டி உதைத்தான் யமனை. மார்க்கண்டேயனை பிடிக்க வந்த யமனை இடது காலால் எட்டி உதைத்தான் சிவபெருமான். ஏனென்றால் இடது கால் சிவபெருமானுடையதல்ல, பராசக்தியினுடையது. எப்பொழுதுமே பெண்ணுக்கு தானே கருணை அதிகம்பா. ஆமா, அதனாலதான் பாருங்க ஆரம்ப பள்ளிக்கூடங்கள் எல்லாம் பெண்கள் ரொம்ப பெண் ஆசிரியர்கள் அதிகமா இருப்பாங்க. ஏன்னா கருணை அவங்களுக்கு அதிகம். குழந்தைகளை போட்டு அடிக்க மாட்டாங்க. என்ன ஒருத்தர் நகைச்சுவையா சொல்றார், அடிக்க மாட்டாங்க, என்ன ஒரே ஒரு பையனை மட்டும் அடிப்பாங்க, அல்லது சில பசங்களை மட்டும் அடிப்பாங்க. யார? அவங்க வீட்டுக்காரர் பேர் எந்த பையனுக்காவது இருந்துச்சுன்னா அந்த பையன் மட்டும் கொஞ்சம் அடிப்பாங்க, கோபமா இருப்பாங்கன்னா. அப்படி பெண்ணுக்கு எப்பொழுதுமே கருணை அதிகம் ஆன ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது. ஆமா, அதனாலதான் இந்த மழையை பொழிய வைக்கிறார் மாணிக்க வாசகர். அது எப்படி பொழியணும்னா சிவபெருமானுக்கு முன்னாடியே கருணை காட்டுகிற அன்னை பராசக்தி மாதிரி. ஏன்னா அதுல பாதி இல்லை. முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்ன சிலைகுலவி நந்தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே. அதான் சிறப்பு. அன்னை பராசக்தி கிட்ட இருக்கிற சிறப்பு அதுதான். சிவபெருமானை வழிபடுகிற பொழுது சிவன் அருளுவதற்கு முன்னால் பராசக்தி கருணை காட்டி விடுவாள் அப்படிங்கிறது தான் கருத்து. பல பேர் இப்ப சிவன் வழிபாடு கூட செக்கா சிவலிங்கமாம்பாங்க. இப்ப நாங்க சொல்றோம் சின்டெக்ஸ் டேங்கா சிவலிங்கமானே தெரியாது. ஆனாலும் ராத்திரியில அப்படியே ரோட்ல போகும்போது பல பேர் மாடியில இருக்கிற சின்டெக்ஸ் டேங்கை பார்த்துட்டு ஓம் நமச்சிவாயன்னு சொல்றவங்க கூட இருப்பாங்க. அப்படி பக்தி செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிவன் அருள் செய்வதற்கு முன்னாலேயே அன்னை பராசக்தி அருள் செஞ்சுடுறா. அப்படி செஞ்சிடணும். அந்த மாதிரி மழை வேணும். ஆம், மகன் ஊர்ல இருந்து கிளம்பிட்டான்னு சொன்ன உடனேயே எல்லாத்தையும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்த உடனேயே குளிச்சு ரெடியாக சாப்பிட்றலாம்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி. அப்படிப்பட்ட கருணை சிவபெருமானுக்கு உண்டு. சிவபெருமானை விட அவனுடைய பாதியாகிய அம்மைக்கு உண்டு, அம்மாவுக்கு உண்டு.
கலியுகமாக இருக்கட்டும், துவாபர யுகமாக இருக்கட்டும், திரேதா யுகமாக இருக்கட்டும், கிருத யுகமாக இருக்கட்டும், அம்மாவிற்கு கருணை அதிகம் தானே. அதனால்தான் இந்த பாட்டு சிவனை பற்றி சிறப்பை சொல்லுவதை விடவும் சிவனுடைய பாதியாக இருக்கிற அன்னை பராசக்தியை பற்றி மிகவும் சிறப்பாக சொல்லுகிறது. அதனால தான், இல்லைன்னா ராகு கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ராகுவனுடைய தலைவி அன்னை பராசக்தி. ராகுவனுடைய நோக்கமே டார்ச்சர் பண்றது தான். தப்பு பண்ணிட்டியா மன்னிப்பே கிடையாது, டார்ச்சர் தான். ஒரு தண்டனை, அதிக தண்டனை கொடுக்கிறவர் ராகு. நவகிரகங்கள்லேயே சனி பகவான் சரியான தண்டனையை கொடுப்பார். ஆனால் பெரும் தண்டனை, அந்த தண்டனைக்கு அப்புறம் அந்த தண்டனை காலம், அந்த தண்டனையின் தன்மையினாலே அவருக்கு நிரந்தர குறைபாடு வரும் அப்படிங்கிற மாதிரியான தண்டனையெல்லாம் ராகு தான் கொடுப்பார். ஆனால் அந்த ராகுவை கண்ட்ரோல் பண்றது அன்னை பராசக்தி. அவ்வளோ. இப்போ நீங்க வீண் பழி, சிறைவாசம், மன வாழ்க்கை முறிவு, திருட்டு, கொலை போன்ற சிக்கல்களை எல்லாம் வாழ்விலே ஏற்படுத்துகிறவர் ராகு பகவான். ஆனா அவருக்கு செக்கு அன்னை பராசக்தி. ஆம், இல்லைன்னா ஐயோ சின்ன தப்புக்கே பெரிய தண்டனை கொடுக்கிறவர் ராகு. அதனாலதான் ராகு தோஷம், சர்ப தோஷம் ரொம்பவும் கடுமையானது. கல்யாணத்துக்கு டிலே ஆகிறது மூல காரணம் என்ன? ராகு தானே. அல்லது பெரும் சிக்கல்கள், வீண் பழி. வீண் பழியில எத்தனை பேர் வீண் பழியில ஜெயிலுக்கு போயிட்டு வராங்க. பேர் கட்டுருச்சுங்க, நாங்க நல்லவங்க தான், நிரபராதின்னு அப்புறம் கோர்ட்டு சொல்லுது. ஆனாலும் அதுவரை பிடிபட்ட பின்தானே கள்வன், அதுவரைக்கும் அவன்தானே தலைவன் பார் கண்ணதாசன். ஆனா தப்பே பண்ணாம திருட்டு பட்டம் வரும், பிறகு நிரபராதி என்று வெளிவருவார்கள். ஆனால் அதுவரை அப்படியெல்லாம் சிக்கல்கள் மனிதர்களுக்கு வெகு சீக்கிரம் வந்துவிடக்கூடாது என்று தடுத்து நிற்கிறவள் அன்னை பராசக்தி. சிவபக்தர்கள் வீண் பழியினாலே சிக்கவிட மாட்டார்கள். அப்படியே வீண் பழி வந்தாலும் சீக்கிரம் அவர்களிடமிருந்து விலகி போகும். எனவே வீண் பழி இருக்கிறதா உங்கள் வாழ்க்கையில், அந்த பழி விலகுவதற்கு இந்த பாட்டை சிவபெருமானிடம் சொல்லி வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.